கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிக்கிறேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நான் சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரங்களாய் நடந்து. பாருங்க, இங்க என்ன ஸ்டார்ட் பண்றாரு? புத்தி. ஆமா, நீங்கள் அழைத்து, நீங்க எப்படி எபேசியர் பட்டணத்துல எபேசியர் சபைக்கு அப்போஸ்தலன் பவுல் அங்க எழுதுகிறார். அவர் நான்காம் அதிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்றாரு, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில். இங்க வந்து புத்தி சொல்றாரு. எங்க ஒன்னாம் வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும், சாரி பதினாறாவது வசனம் வரைக்கும் அவர் புத்தி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். அதே பதினாலாவது வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா பதினேழுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எச்சரிக்கிற சத்தத்தை நம்ம எச்சரிக்கிற காரியத்தை பார்க்கிறோம். பாருங்க, பதினேழாம் வசனம் படிச்சு காட்டுற பாருங்க, அதே மாதிரி வசனம் வர பாருங்க. ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில். அவர் அங்க என்ன சொன்னாரு? புத்தி என்னவெனில். ஒன்னாவது வசனத்துல புத்தி என்னவெனில், பதினேழாவது வசனத்துல எச்சரிக்கிற எச்சரிக்கிற என்னவெனில் அங்க அப்படி சொல்லிட்டு அங்க வந்து பதினேழுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எச்சரிப்பான ஒரு வார்த்தைகளை அவர் அங்க எழுதுகிறதை பார்க்கிறோம். முதலாவது புத்தி சொல்லுகிற காரியத்தை நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், கருத்தாய் கவனிங்க, புத்தி என்னவெனில், நீங்க அழைக்கப்பட்ட அழைப்பை அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. உங்களுக்கும் எனக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. அல்லேலூயா. ஒவ்வொருக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது, ஒருக்கும் ஒரு ஒரு வேலை கர்த்தர் நியமித்திருக்கிறார். அதை பாருங்கள். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவருக்கொருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். பாருங்க, இங்க அழகா சொல்றாரு, நம்மளுக்குன்னு ஒரு அழைப்பு இருக்கிறது. அந்த அழைப்புக்கேற்ற பாத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த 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 அழைப்பில் நம்ம எப்படி இருக்க வேண்டும்? ஆமென். நீங்கள் மிகுந்த மனத்தாழ்மையும், அதாவது கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பெயர் கிறிஸ்துவ மாத்திரம் கிடையாது, அது குணத்தில மாற்றப்பட வேண்டும், நம்மளுடைய செய்கைகளை காட்டப்பட வேண்டும், கிரிகளினால காட்டப்பட வேண்டும். ஆமென். நம்ம நடக்கையினால் அது காண்பிக்கப்பட வேண்டும். எது எது படிச்சுட்டு போறது மாத்திரம் கிடையாது. இங்க சொல்ற வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில நம்மளோட சுபாவமாக மாறப்பட வேண்டும் என்று இந்த காலை வேளை நம்ம ஒப்பு கொடுப்போமாக. அல்லேலூயா. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவங்களா நடந்து மிகுந்த மனத்தாழ்மை, அல்லேலூயா, மிகுந்த மனத்தாழ்மையும், இதுவே நம்மளுக்கு ஜெபமாக ஏறெடுப்போம். மிகுந்த மனத்தாழ்மையும் எனக்கு தாங்க.
சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினாலே ஒருவருக்கொருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். சமாதானம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. எது வேணா இழக்கலாம், சமாதானத்தை நம்ம ஒரு நாளும் இழக்கக்கூடாது. சமாதான கட்டினால் ஆவியின் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்தானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. அவர் பிதாவாகிய தேவன், அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். ஹல்லேலூயா. அவ்வளவு வல்லமுள்ள தேவன். கிறிஸ்துனுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக, அதாவது நம்ம உங்களுக்குள்ளாக இருக்கிறார் இயேசு கிறிஸ்து, எனக்குள்ளாக இருக்கிறார், சபை மக்களுக்குள்ளாக ரட்சிக்கப்பட்ட மக்களுக்குள்ளாக இருக்கிறார், நம்ம இந்திய தேசத்தில் ரட்சிக்கப்பட்ட மக்களுக்குள்ளாக இருக்கிறார், இன்னும் அந்நிய தேசத்துல வெளி தேசங்களில் ரட்சிக்கப்பட்ட அவர்களுக்குள்ளாக இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். ஹல்லேலூயா. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாருக்குள்ளும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். கிறிஸ்துவுடைய. அதனால்தான் அவங்க வந்து அது அவர் எச்சரிக்கை சத்து சொல்லும் பொழுது அவரு முப்பதாவது வசனம் சொல்லுவாரு, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம், நமக்குள்ள வாசம் பண்ண இருக்கிறார், அது நமக்கு தெரியல. அல்லேலூயா. ஆவியான நமக்குள்ளாக வரும்பொழுது, முதலாவது வரும்பொழுது அவர் ரட்சிக்கப்படும் போது அவர் சீல் போடப்பட்டிருக்கிறது, முத்திரை போடப்பட்டிருக்கிறது வேதம் சொல்லுகிறது. அதுதான் ரட்சிப்பு. அது மூலியமா தான் நம்மளுக்கு ரட்சிப்பு இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறோம். இன்னொரு அபிஷேகம், ஆவியான அபிஷேகம் நம்ம தலைமையில வரணும். அதுதான் வந்து பெந்தெகோஸ்து நாளில் நடந்தது. அல்லேலூயா. நமக்குள்ளாகவும் இருக்கிறார். அவர் அபிஷேகமாக நம்ம தலைமையிலே வர வேண்டும். அதுக்காக நாம் காத்திருக்கிறோம். அப்பதான் அற்புதங்கள் அடையாளம் நடக்கும். அல்லேலூயா. பாருங்க, எல்லாருக்குள்ளும் ஒரே பிதாவும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். கிறிஸ்துனுடைய ஈவு அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் புத்தி சொல்ற காரியங்கள். ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா?
இறங்கினவரே எல்லாவற்றிலும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாய் இருக்கிறார். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷனாக வரைக்கும் பரிசுத்தவான்களை சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாக சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காக ஐந்து வகையான ஊழியத்தை அங்கு கொடுத்திருக்கிறார் என்று பதிமூணாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோராம் வசனம் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலும் அறிவினாலும் ஒருமைப்பட்டவர்களாக வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் நானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, bible முழுவதும் ஒரு காரியம் தான். ஆண்டவரான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும், அவர் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அல்லேலூயா. அவரை குறித்து தான் அவருக்குள் எல்லாவற்றிலும் எல்லா அவருக்குள் இந்த உலகம் முழுவதும் ஆமென் அவருக்குள் எல்லாவற்றையும் அவருக்காக உண்டாக்கப்பட்டது என்று வேதம் சொல்கிறது. பாருங்க, அவரே பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. பாருங்க, பழைய ஏற்பாட்டில் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மிருகத்தின் பலியை பலியிட்டு அதன் ரத்தத்தை மிருகம் வேற ஆசாரியன் வேறனாக இருந்தாங்க. கரெக்டுங்களா? பலியிட்டுட்டு அந்த ரத்தத்தை எடுத்து போயிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பிரதான ஆசாரியன் போயிட்டு அவர் போய் தெளிப்பார். உள்ள போயிட்டு மகா பரிசுத்த தலத்துல அவருக்காகவும் ஜனங்களுடைய பாவத்துக்காகவும் போயிட்டு தெளிப்பார். அப்ப பலியிட்டு ஒரு மிருகத்தை பலியிட்டு ஒரு ஆசாரியர் பிரதான ஆசாரியர் உள்ள எடுத்துன்னு போவார். அப்ப பலி ஒரு வேற காரியமா இருக்குது, ஆசாரியர் வேற இருக்காரு. ஆனா இங்க என்ன பட இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டார் தெரியுமா? அவரே உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அவர் அவர் வந்து எல்லா பாவத்தை சுமந்து அவரை தீர்த்து கல்வார் சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி பலியாகிட்டார். அவர் உயிர் தெழுந்த பிறகு அவரே பிரதான ஆசாரியனாக. அல்லேலூயா. அவர் வந்து எப்பவுமே levi கோத்திரத்தில் தான் வந்து அஹ் ஒரு ஆசாரியன் வருவாங்க. ஆனால் யூதா கோத்திரத்திலிருந்து ஒரு ஆசாரியனாக வந்தார். அதாவது மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியே அவர் நியாயப்பிரமாணத்துல அதமாக்கி அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியே யூதா கோத்திரத்திலிருந்து அவர் என்ன பண்றாரு? நித்திய காலமாக பிரதான ஆசாரியனா வந்தார். அவர் தான் பலியாக வந்தார். அவர் பிரதான ஆசாரியராக அவருடைய ரத்தத்தையே அவர் என்ன பண்ணாரு? அவரு அவரு நமக்காக எடுத்துன்னு போனார். பார்க்கிறோம், பிரதான ஆசாரியர் வேலையும் செய்கிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அல்லேலூயா. அவர் பிதாவாகவும் அவர் குமாரனாகவும் அவர் பரிசுத்த ஆவியானவராகவும் எல்லாருக்குள்ளும் எல்லார் மேலும் எல்லாரிடத்திலும் வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை படைத்தார். அவர்தான் கடவுள். அல்லேலூயா. இந்த சத்தியத்தை அறிய வேண்டும். அவர்தான் உலகத்தை பாவத்தை சுமந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி பலியாகவும் இருக்கிறார். அவர் பிரதான ஆசாரியராக இருக்கிறார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் கடவுளாகவும் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பாவத்தை சுமந்து தீர்க்கும் பொழுது அவர் தேவ ஆட்டுக்குட்டியா இருக்கிறார். நம்ம பாவத்து சிந்தப்பட்ட ரத்தத்தை எடுத்துட்டு போகும்படியாக பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நம்ம பாவத்தை மன்னிக்கிற அவர் கடவுளாக இருக்கிறார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இந்த அறிவில் வளர வேண்டும். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகணும். நிறைவான வளர்ச்சி அடைய வேண்டும். கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும், ஆமென், ஏதோ பெயர் கிறிஸ்தவர்களாகவோ, இதை எனக்கு ஜெபம் பண்ண தெரியாதுங்க, bible படிக்க தெரியாதுங்க, சுவிசேஷம் அறிவிக்க தெரியாதுங்க, கர்த்தரை அறிகிற அறிவில் வளர தெரியாதுங்க அப்படி சொல்லக்கூடாது. வேதம் சொல்கிறது, பேதுருலாம் பார்த்தீங்கன்னா கல்லாதவர்களாக இருந்தவர் அவர்கள் அவர் போதிக்கிறார்கள். கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சி, இந்த காலை வேளையில கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி நம்மளுக்குள்ளாக இருக்க வேண்டும். நான் குழந்தையா இருக்கும் பொழுது குழந்தை போல யோசித்தேன், குழந்தை போல பேசினேன். நானோ புருஷனான போது குழந்தை கேட்டவர்களை ஒழித்து விட்டேன். ஆமென். துர்க்குணத்தில் குழந்தைகளாகவும் புத்தியிலே தேறினவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆமென். ரட்சிக்கப்பட்ட பல வருடங்கள் ஆனாலும் நம்ம இன்னும் குழந்தைகள் போல, குழந்தை கிறிஸ்தவர்கள் போல இருக்கிறார்கள். அப்போஸ்தலன் பவுல் எழுதும் போது சொல்றாரு, நீங்கள் திடமான ஆகாரத்தை சாப்பிட வேண்டியதா இருக்கிறது, ஆனா இப்பொழுது குழந்தைகள் போல பால் குடிக்கிறீர்களா இருக்கிறீர்கள், மேலோட்டமான காரியங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு இடத்துல எழுதுகிற பார்க்கிறோம். கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராக வரைக்கும் பரிசுத்தவான்களை சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலர் அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷ சுவிசேஷராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். பாருங்க, ஐந்து வகையான ஊழியத்தை அங்க கொடுக்கிறார். எதற்காக கொடுக்கிறார்? சபையை பக்தி விருத்தி அடையும்படியாகவும், சபை அவர்கள் அவர்கள் தேறினவர்களாக இருக்கும்படியாகவும், ஆமென், சபை கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சி அடையும்படியாகவும், அதுக்காக தான் இந்த ஐந்து வகையான ஊழியத்தை, அப்போஸ்தலர் ஊழியத்தையும் தீர்க்கதரிசி ஊழியத்தையும் சிலரை சுவிசேஷராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தியிருக்கிறார். நாம் இனி குழந்தைகளாயிராமல், பதினாலாம் வசனம் பாருங்க, இனி இதெல்லாம் புத்தி சொல்றாரு, இனி நாம் குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவிதமான காற்றினால் அலைகளைப் போல அடிபட்டு அலைகள் அலைகர்களாயிராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகி கிறிஸ்துக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்களாகும்படியாக அப்படி செய்தார். அல்லேலூயா. அவர் நம்ம வளர வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டோம்னா, ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்னைக்கு வளர்ந்திருக்க வேண்டும். ஜபத்துல வளர்ந்திருக்க வேண்டும். அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்றாங்க, அரை மணி நேரம் ஜெபம், அரை மணி நேரம் ஜெபம் பண்ண, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண வேண்டும். ராமுழு ஜெபம் பண்ண பழகிக்கொள்ள வேண்டும். உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண பழகிக்கொள்ள வேண்டும். சுவிசேஷ அறிவிக்க பழகிக்கொள்ள வேண்டும். பாட்டு பாடுகிற காரியங்களை அறி ஆராதனை பண்ற காரியங்கள் நம்ம வ- வளர்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா.
இது ரொம்ப முக்கியம். வளர்ச்சி ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவ வாழ்க்கையில அப்படியே இருக்கிற ரட்சிக்கப்பட்ட நாள் அப்படியே இருப்பாங்க. ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டத்தில் இருந்து கொண்டு எப்பக்கத்துல நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை. நெருக்கம் வரும், அது கர்த்தர் பெருக்கமாக மாற்றுவார். நெருக்கம் வரும், அது பெருக்கமாக மாற்றுவார். நெருக்கம் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போவதில்லை. அல்லேலூயா. கிறிஸ்துவின் ஆவிக்குரிய வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், எந்த ஒரு உபத்திரம் வந்தாலும் கூட. பாருங்க, அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியா இருக்கிற சகல கணுக்களினாலும் இசையாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாக கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குவதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்கிறது. ஆதலால் ஆமென். இதெல்லாம் பதினாறாம் வசனம் வரைக்கும் புத்தி சொல்றார். இந்த காரியங்கள் சொன்னதெல்லாம் புத்தி காரியங்கள். இப்ப எச்சரிப்பின் காரியங்கள் கேட்கலாமா? பதினேழாம் வசனம், ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல இனி நீங்கள் நடவாமல் இருங்கள். மற்ற புறஜாதிகள்லாம் வந்து ரட்சி ரட்சிக்கப்பட்ட மனிதர்களும் ரட்சிக்கப்பட்ட மனிதர்களும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஒரே இடத்துல போய் பாவம் செய்றாங்க, ஒரே மாதிரி பேசுறாங்க, ஒரே மாதிரி நடந்து கொள்றாங்க. யார் ரட்சிக்கப்பட்டாலும் ரட்சிக்கப்பட்டாலும் ஒண்ணுமே வித்தியாசம் கிடையாது. நம்ம இருளின் பிள்ளைகள் இல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அதாங்க சொல்றாரு. ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனு தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் இருந்து உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். நிறைய ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்காங்க பாருங்க. நீங்களே இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டு அறிந்து அவரால் போதிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அந்தபடி முந்தின நடக்கையை மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷன் நீங்கள் களைத்து போட்டு, எப்படி சொல்றாரு பாருங்க, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைத்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஏதோ வார வாரம் சபைக்கு போயிட்டு வரோங்க, bible கூட கையில எடுத்துட்டு போறாங்க, பாட்டெல்லாம் பாருங்க, காணிக்கலாம் கொடுங்க. நம்மளோட சுபாவங்கள் மாற மாற்றப்பட வேண்டும், நம்மளோட குணங்கள் மாற்றப்பட வேண்டும், நம்மளுடைய செயல்கள் மாற்றப்பட வேண்டும், நம்மளோட பேச்சு வாயின் வார்த்தைகள் மாற்றப்பட வேண்டும், பார்க்கிற பார்வைகள் மாற்றப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது, பழைய மனுஷனை களைத்து போட்டு புதிதான ஆவியை உடையவர்களாக, ஆமேன், புதிய மனுஷனை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் உள்ளத்திலே அந்தபடி முந்தின நடக்கக்கூடிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்களை களைத்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடினால் பொய்யை களைத்து அவன் அவன் பிறருடனே மெய்யை பேச கடவன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. யாருக்குன்னா ஒரு மனஸ்தாபனா சாயந்தரத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கூட சமாதானமாயிடணும். கணவன் மனைவிக்குள்ளாக பிரச்சனை சாயந்தரத்துக்காக சமாதானமாயிடணும். பாருங்க, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். திருடுகிறவன் இனி திருடாமலும் குறை சொல்லுகிறவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரியாசப்பட கடவன். கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதையே நீங்கள் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். சபையில வந்தா அந்நிய பாஷை, வீட்டுல போனா அந்நிய பாஷை. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இதெல்லாம் எச்சரிப்பின் சத்தம் பாருங்க. ஆமென். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுள். அல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது மேலோட்டமான காரியங்கள் கிடையாது. அது குணத்துல, பேச்சுல, செய்கையில, நடக்கையில, பார்வையில செயல்படுத்த வேண்டும். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது இயேசு நாமத்தினால. என்னை விட்டு நீங்கி கடவுது இயேசு நாமத்தினால. ஒருவருக்கொரு கடைசி வசனம், ஒருவருக்கொரு தயவாயும் மன உருக்கமும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிங்கள். எவ்வளவு அருமையான வார்த்தைகள். புத்தி சொல்லுகிற காரியங்களை முதல்ல பார்த்தோம். ஒன்னாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும், பதினேழாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் புத்தி சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். தகப்பனே, நாங்கள் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்க வாயின் அப்பா ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுடைய சுபாவமாக மாறுவதாக. இந்த காலை வேளையில எங்களை ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இந்த புத்தி சொல்லுகிற காரியங்கள், அப்பா எச்சரிக்கையா சொல்லுகிற காரியங்கள் எங்க வாழ்க்கையில அது அப்பா நாங்கள் கேட்டுட்டு மாத்திரம் போகக்கூடாது. கேட்பதற்கு தீவிரமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சாந்த குணமாகவும் நீங்களே உங்களை வஞ்சியாதபடிக்கு கேட்பது மாத்திரம் கிடையாது, அதன்படி நாங்கள் செய்கிறதா இருக்க இந்த புத்தி சொல்லுகிற காரியங்கள் நாங்கள் அப்படியே நடக்க கடைபிடிக்க, அப்ப எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட காரியங்கள் நாங்கள் கடைபிடிக்க எங்கள் ஆவி ஆத்ம சரீரம் முழுவதும் இந்த நேரத்தில் நாங்கள் முழங்கால் படியிட்டு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க ராஜாவே. இந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையில குணப்படும்படியாக, இந்த வார்த்தையிலே நாங்கள் வாழும்படியாக, இதிலே நாங்கள் நிலைத்திருக்கும்படியாக பழைய மனுஷனை களைத்து போட்டு புதிய ஒருவன் கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவர்களெல்லாம் ஓடி போகும்படியாக ஹல்லேலூயா. அந்தகாரக்கான அந்தகாரமான காரியங்கள், அந்தரங்கத்தில் செய்யப்படும் காரியங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாக இருக்க இந்த காலை வேளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். யாரால ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லாம் துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். நாட்கள் எங்களை கொண்டு யாரெல்லாம் பிசாசின் பிடி இருந்தும் கொள்ளை வியாதி இருந்தும் கேன்சர் வியாதி இருந்தும் மருத்துவர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லாம்.